நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
ஹாப்பி நியூ இயர் முதலாளி.
ஹாப்பி நியூ இயர் அக்கா. நியூ இயர் வந்துருச்சு என்ன, இப்படி போகுது காலம்.
முதலாளி, இந்த கிறிஸ்மஸ் ஐட்டம் எல்லாம் அவுக்குறேன். நியூ இயர் வந்துட்டு
இன்னுமா எடுக்க இல்லை, எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வேங்க. எல்லாம் நியூ இயர் வந்துருச்சு தானே, பேக் பண்ணி வேங்க. நான் ஒரு அவசர வேலையா போகிறேன் பார்க்கணும். என்னக்கா எல்லாம் கழட்டி முடிச்சாச்சா?
இது கிறிஸ்மஸா? வேலண்டைன் போய் கொண்டிருக்கேன். என்ன பிப்ரவரி மாசம் வந்துட்டு நீங்க ஜனவரியில நிக்கிறீங்க.
வேலண்டைன்ஸ் டேயா? அதுக்குள்ளே பிப்ரவரி வந்துட்டுதா?
ஆனா வேலண்டைன்ஸே முடியுது, அதான் கலட்டிக்கிட்டு இருக்கேன். மறக்காம மதர்ஸ் டே கார்டு வாங்கிட்டு வந்து வாங்கவா, வைக்கணும்.
மதர்ஸ் டே கார்ட்ஸ் வாங்கிட்டு வரேன் அக்கா. ஓகே அக்கா, இந்த அன்றைக்கு ஒரு நாள் கொண்டு வந்து மதர்ஸ் டே கார்டெலாம் அடிச்சு முடிச்சிட்டீங்களா?
காக்கா போய், கழுகு போய், கொக்கு போய், கோழி போய்கிட்டு இருக்கு. இப்ப போய் குருவிங்கிற.
அண்ணா அதெல்லாம் அடிச்சு வித்து முடிஞ்சு ஈஸ்டர் அண்ணா, ஏப்ரல் மாசம் ஈஸ்டர் போய்கிட்டு இருக்குண்ணா.
இது ஈஸ்டரா? ஈஸ்டர் இருக்குலையா? சாமான்லாம் இருக்கு. ஓகே, நீங்கள் அடிச்சு கொண்டு வாங்க. சரிங்க அக்கா,
அண்ணா மறக்காம ஃபாதர்ஸ் டே கார்டு வாங்கிட்டு வாங்க வா.
ஓகே அக்கா.
ஹாப்பி ஹாஃப் நியூ இயர் முதலாளி.
ஹாப்பி நியூ இயர் அப்படின்டா
ஜூன் வந்துட்டு அப்போ அரைவாசி வருஷம் முடிஞ்சு, அப்போ ஹாஃப் நியூ இயர் முதலாளி. இங்க பாருங்க, சம்மர் வந்துட்டு பாபிக்கும் அடிக்கிட்டேன், ஃபாதர்ஸ் டே கார்டும் வச்சுட்டேனா. ஓகே தானே
ஜூன் வந்துட்டுதா? என்ன இப்போதான் ஜனவரி பிப்ரவரி ஏதோ போன மாதிரி கிடந்தது, அதுக்குள்ளே இல்லை ஜூன்ல நிற்கிறோம். ஜூன் அண்டைக்குள்ள தான் ஞாபகம் வருது எனக்கு. ஏதோ பை now pay later ஜூன்ல ஏதோ ஒரு பில் ஒன்று வருது, இதை செக் பண்ணி பார்க்கணும்.
முதலாளி? அது கிடக்குது முதலாளி. நான் வந்து 6 மாசம் ஆச்சு முதலாளி. சம்பளம் வந்து இன்க்ரிமெண்ட் 6வது மாசம் முடிஞ்சோன்னே தாரேன்னு சொன்னீங்க, மறந்துடாதீங்க வா, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க
நீங்க வந்து 6 மாசம் ஆயிடுச்சா? நீங்க என்ன வேலையே பழகலையேக்கா?
முதலாளி. காலம் ஃபாஸ்டா போகிறதுக்கு நான் ஒன்றும் செய்யலாம் முதலாளி. நான் வேலை ஸ்லோவாக தான் பழக முடியும். அது எந்த தப்பு இல்லை முதலாளி, அது காலத்துல தப்பு.
காலத்தின் பிரச்சனையா? என்ன காலம் இந்த ஓட்டம் ஓடுது, சம்பளங்கள் எல்லாம் ஏறுது, கல்லாவட்டி நிறையுது இல்லை. சரி சரி ஓகே தரலாமாக்கா. இந்த பக்கத்துல பீச் இருக்குது, இந்த சம்மர் இந்த ஐட்டங்களோட பீச் ஐட்டங்களையும் கொஞ்சம் சேர்த்து அடிச்சு விடுங்க அக்கா ப்ளீஸ்.
பீச்சா அண்ணா? இதெல்லாம் கலட்டுறேன் ஹலோவின் அடிக்கிறதுக்குண்ணா.
ஹலோவினா என்னண்டாக்கா கதைக்கிற கப்புல ஹலோவின் வந்தது?
ஒருக்கா கண்ணை மூடி பாருங்கண்ணா, அடுத்த நியூ இயரே வந்துடும்.
நியூ இயரா? என்னக்கா கிறிஸ்மஸ் தொங்குது?
இல்ல இல்லைண்ணா, பயந்துடாதீங்க. அது நான் தான் போன வருஷம் எடுக்க கலட்ட மறந்துட்டேன் அண்ணா, பயந்துடாதீங்க.
அது எதுக்குக்கா கழட்டிக்கிட்டு சும்மா தேவையில்லாம? அது அப்படியே இருக்கட்டுமாக்கா, விடுங்கக்கா, தேவைப்படும். என்னப்பா இது காலம்தான் அது பாட்டில் ஓடிக்கொண்டிருக்குது, வயசு நல்லா போகுது, வேற ஒன்றும் நடந்த பாட காணல. நீங்க யாராவது அப்படி ஃபீல் பண்றீங்களா?
ஆமாங்க.